அழகிய வேறங்க வட்டி ஏதாச்சும் போட்டுரும் போலடா குதிரை. என்னன்னு சொன்னால் இதுல வந்து குதிரை இது இதில் வந்து குதிரை இது அவ்வளோ தெரியல. என்ன மல்லி ஒரு ரைடுக்கு ஒரு ஐநூறுரூவா இருக்குமா? அப்படிதான் இருக்கும். அது ஃபுல்லாகவே அந்த ஏரியா தான் உதைக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சந்தைக்கு போய் எல்லா சாமானும் வேண்டிட்டு வந்தாச்சு. சமையலுக்குரிய பொருட்கள்லாம் வேண்டிட்டு வந்தாச்சு. நாங்கள் இப்போ வந்து சமைக்க போகிறோம். அதை உங்களுக்கு காட்ட போகிறோம். சரியா? வீடியோட பயணியுங்கள்.
ஓகே.
சரி அவனு
அண்ணன் என்னடா தம்பி
தம்பி என்னடா குளிரான
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.
இதெல்லாம்
என்ன என்ன சண்டை ஓடிக்க சண்டை ஓடிக்க வெட்டுங்கடா.
இதை கொஞ்சம் கழித்தா
ஆ அதான் கழுவுதான். இப்போ மாமா கட் பண்ணுற பேரில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்ட்டு நாங்கள் சொல்லலை.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
காலையில உங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்கணும், அப்புறம் குளிக்க தண்ணி காய வச்சு கொடுக்கணும், அப்புறம் சாப்பிட புட்டு சுட்டு கொடுக்கணும்.
கட்டிங்ல மாமா வந்து யாரு?
ஆ ரெகுலேட்டர்லாம் பூட்டியாச்சு, அடுப்பெல்லாம் செட் பண்ணியாச்சு. இது டயலாகால தான் அந்த அடுப்பு இல்லை, நாங்கள் மென்ஷன் பண்ணல. இதெல்லாம் திரும்ப திரும்ப ரைஸ் குக்கரில் ரைஸை போடுங்க. ரெண்டு கிலோவுக்கு எத்தனை எவ்வளோ தண்ணி வைக்கணும்?
ரெண்டு கிலோ ஃபுல்லாக போடுயா?
இல்லை இல்லை இல்லை, அளவுக்கு அளவு போடுவோம். இதை வைக்க போட்டு போட்டு மிச்சம் தடுக்கும்.
இல்லைம்மா
போடுற அரிசியில வந்து ரெண்டு ரூபாய் மேலுக்கு தண்ணி வச்சிருந்தா
இந்த பாருங்க
கழுவி போட்டுட்டா தானே சட்டியை கழுவலாம்.
ஆ
கழுவி போட்டு
அரிசி கொட்டி கழுவிடுறேன். இந்த அரிசி எடுத்து போ. மைக் ஃபோன் சுப்ப குழுவெல்லாம் வாங்கி வச்சுக்கானு.
என்னது வாங்க
என்னது இங்கே மெக்க தூக்கி அனாதையாக போட்டு வச்சுக்கானு.
அப்லோடா
அப்லோட் போடுறதுக்கு ரெடி ஆகணும்.
ரெடியாக அறிஞ்சானே
அதை போட்டு போட்டுரும். அதை பார்த்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கு
மாமா வந்து சமைக்கிறதுக்கு இறைச்ச வந்து களி கொண்டிருக்காரு மாமா.
எது இதுக்குள்ள சமைக்கல, அதை வச்சு நீ எப்படி அதை தாளிக்க வேணும் இல்ல? சரி, அவன் பிரட்டை
என்னன்னா தூளை எடுத்து வர மறந்தேன், எல்லாம் எடுத்து வச்சேன், மிஸ் ஆயிடுச்சு.
இது டைமிங்கையும் பார்த்து தானே வேணும்.
இது வந்து சரியா ஒன்றரை கிலோ இறைச்சி ஒரு பக்கெட் அப்படியே போட சொல்லியாங்க. எனக்கு கொஞ்சமா தேசி புளி சேர்த்தி.
ஐயோ
இப்ப தேசி புளி எதுக்கு மாமா உருளையில்?
தேசி புளி புளிக்கிறது தான்.
குளிக்கிறது தானே?
உப்பு வந்து
இல்ல, நான் நான் நினைச்ச ஒருவேளை அந்த இறைச்சியை இன்னும் கொஞ்சம் சொஃப்ட் ஆக்குறதுக்கு என்னன்னா இப்ப தேங்காய் எண்ணெய் வாங்கினாங்க.
போடுங்க.
இந்த பக்கெட்லாம் தேங்காய் எண்ணெய் வந்தது. ஆனா தேங்காய் எண்ணெய் எண்ணெய் மாதிரி இல்லை, என்ன மாதிரி எண்ணெய் மாதிரி
வெண்ண மாதிரி
வெண்ணமா இல்லை வெண்ண மாதிரி என்ன சுட கட்டி
உண்மையா வெண்ணா அது
அப்படி அறுத்து போட்டு
அம்மாட்ட வச்சு இதெல்லாம் இல்லையே.
அப்படி ஒரு துண்டை இதை எடுத்து போட்டு போடுங்க, அப்புறம் அதோட போட்டுறாங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு சும்மா நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்றோம்.
வா அகப்ப
அப்ப கழுவு இல்லை, அதுக்குள்ள இருக்கல
அடிக்க எங்கடா நம்மள இது எங்க இது
ஏ டக்குன்ட்டு என்ன அது பாத்துல எது
என்ன எண்ணெயா தானே
என்ன இல்லை, அது பெண்ணு எது
இதெங்கடா அந்த விபத்தாங்க
இது? எது இது?
ஊர்ல எவனுக்கோ கல்யாணம் நடக்குது, ஆனா உனக்கு மட்டும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குதே.
உங்க
சாப்பிடணும்டா, பசிக்குதுடா.
வச்சு போடு. திரும்ப ஆறு வச்சு எனக்கு தெரியாது.
இதுக்குள்ளேடா வச்சு நீங்க உப்பு பிரச்சனை இல்லை. இறைச்சி இறைச்சி இல்லாட்டி பிரச்சனை இல்லை, சமைச்சு போட்டு அப்படி வேலையை பார்க்கணும்.
எனக்கு உப்பு இல்ல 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 என்ன பிரச்சனைமா?
இது அது இப்படியே போடாது.
நான் உப்பு சாப்பிடுறேன்.
இது வெங்காயத்தை போடு, வெங்காயத்தை பற்றி போடு.
வெங்காயம் ஃபுல்லா போடு, வெங்காயத்தை எங்க இருக்கு ஃபுல்லா போடு.
நான் நல்லா புரட்டி மடிக்கிறோம். தயவு செய்து கொஞ்சம் போயிட்டு உப்பு இல்லை பண்ணால் குப்பையிலேருந்து வந்து
ஏ ஓண்ட டேய் ஒரு பெய்த்துவாங்க.
போயிட்டாங்க வாங்க.
எனக்கு உப்பு போடக்கூடாது நான் சொல்லி பரவாயில்ல. சரி நான் வரேன். சரி
சரி அதனால என்ன ஒரு சரி என்னடா சில்லற இல்லை, சில்லற இல்லை, பில்லு தான் இருக்கு.
நன்றி.
சரி சரி.
ஆ
போட்டு போட்டு
சரி, மாமா இறைச்சி மாட்டு இறைச்சி வச்சிருக்கிறாரு. ஒன் கேஜி வாங்கினு இங்கால தாளிச்சு வச்சிருக்கிறாரு கொஞ்சம். இப்போ தூள் காணாம கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொண்டிருக்காரு தூளை. ஆனால் உரைக்கிறது தெரியல, அது ஒன்றரை கிலோவுக்கு போட சொல்லி பின்னுக்கு எழுதிருக்குது.
ஒன்றரை கிலோ
ஆ பறக்கு
அரைவாசிக்கு குறைத்து அரைவாசி குறைத்து தான் போட்டீங்கல்ல.
இல்லை சரி
அரைவாசி குறை என்ன ஃபுல்லாக போட முடியும்.
அப்ப போடலாம் போடலாம். ஒன்றரை கிலோ இன்னும் கொஞ்சம் போடுங்க.
போடுங்க போடுங்க, ஒரு கிலோ கண்டா முக்கால்வாசி கிட்ட போடணும் அதுக்கு. ஆ பிரட்டி விடுங்க பிரட்டி விடுங்க பிரட்டி விடுங்க.
ஓகே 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 ஓகே.
நீங்கள் அந்த கரண்டியில் பிரட்டி ஓட்டுவோம்.
என்னன்னு சொன்னாங்க இந்த தூள் நாங்கள் எடுத்து வரல, ஏற்கனவே சொன்னா போனோம் தூள் எடுத்து வரல. அவசரத்துக்கு வந்த வந்துட்டோம். இங்கே தூள் தனித்தூள் எல்லாம் அந்த அர்ப்பணி எல்லாம் இருக்காது.
அதான் நீங்கள் நூறுலையே வாரண்டா நம்மளோட ஊர்ல இருந்து வரக்குள்ளே கொச்சியா தூள் எடுத்து வந்துருங்க.
கட்டாயம் நம்ம உங்களுக்கு நம்ம தூள் தூளை சாப்பிட்டு பழக நீங்க சொன்னா நம்மளோட தூளை கொண்டு வாங்க. இங்க எல்லாம் செட் ஆகாது.
அதோட சேர்த்து சமைக்கிறதுக்குரிய சாமான் முழுவதும் கொண்டு வந்துருங்க. ஏன்னா கடையில் வாங்கி நிற்கிறாங்க சின்ன சின்ன சாமானா, எல்லா சாமானையும் அங்கிருந்து வரும்போது வாங்கிட்டு கொண்டு வந்துருங்க.
ஆ எல்லா பொருட்களையுமா இது வந்துருங்க. நீங்க உங்களுக்கு சமையலுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் அங்கே அங்கே இருந்து கொண்டு வாங்க.
சமையலுக்கு அனைத்து பொருட்களையும்
என்னது இறைச்சல் ஒரு மாதிரி டிங்கி டிங்கெல்லாம் தெரியுது, முட்டை முட்டை மாதிரி எல்லாம் தெரியுது.
கலர் கலர்லாம் பண்ணுவோம்.
என்னது இறைச்சி நல்ல இல்லையா?
இது முட்டை மாதிரி சீச்சி, அது அப்படித்தான் இருக்குது. ஃப்ரெஷ் தான் இறைச்சி.
ஃப்ரெஷ் தானே இருக்கு.
ஆனா இதுக்கு அப்படி இருக்கு. சரியா?
மல்லியில இதை வெட்ட பாத்துனீங்களா எப்படி என்று?
இது அது
இது வந்து இது இது கொழுப்பு
பொரியலுக்குரிய மட்டுதான் இது அடுக்கி வச்சுக்க.
இது பொரியல் என்னன்னா ஒரு எண்ணெய்க்குள்ள போட்டு டக்குன்னு அப்படி வதக்கி போட்டு எடுக்கிறதுக்குரியதா
என்ன ராணி
இதுக்குள்ள கொட்டி போடு.
தண்ணியை கலந்து போட்டு ஊத்துடா.
இப்ப தண்ணி ஊத்துனா சரிதாடா, எப்படியும் மிக்சிங் போதாடா.
எக்கடா
எப்படி வேற கலந்து கொண்டு கப்போட ஊத்தோம்னு அப்ப இதுக்குள்ள கொட்டி போட்டு
மக்களே இப்ப என்ன பிரச்சனைடா மக்களே?
அண்ணா அடிக்க முட்டை மேல கட்டி வச்சு.
சரி மாமா, இப்ப நடக்கிற பிரச்சனை கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல அதுக்குள்ள கொண்டு
என்ன பிரச்சனைடா பாருங்க, வந்த அவசரத்துல கப் கொண்டு வரல,
என்ன பிரச்சனை மருமக? நாங்க பொட்டி பால் குடிக்கல.
நீ தண்ணி ஊத்துறேன்டாப்பா.
அதனால பொட்டி பால் தான் வாங்கினேன். அந்த பொட்டி பாலை வந்து அடை அடிக்கிறதுக்கு கப்பு இல்லை, இதுதான் பிரச்சனை.
கப்பி இல்லை நான் கப்பு கொண்டுறல.
கப்பு மட்டும் கொண்டு வரல நீங்க.
வேணுமா
இப்ப இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் மாமா.
எனக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இதெல்லாம் நான் யூஸ் பண்ணி இல்லை இது வரைக்கும்.
அவர் ஒன்லி நாட்டு குக் தனி.
அதான் அதான்
எந்த நாட்டு குக்குண்டு யாரும் கேட்கல இதுக்குள்ள.
Sri Lanka.
அது கேட்கறதுக்குரியது இல்லை. எல்லாருக்கும் இப்போ மூட விட்டும் பசியும்
பசியும்.
நாங்க மூணு இல்லை, நாங்க சோறு வெளியாண்டோம்.
ஆஹ் இதுல சோறு ரோலெக்ஸ் வந்து என்ன டெஸ்ட் பண்றேன்?
ஆமா கோபால், நான் நடிக்கிறதுக்காகத்தான் இங்க வந்தேன். கடமைக்காக ஆரம்பத்திலே கொஞ்சம் நடிக்கவும் செய்தேன்.
அது சோத்து குக்கு சோத்து
நீங்க டெஸ்ட் பண்றதுக்கு அந்த வடிவேலு ஜோக் மாதிரி தான் முக்காப்பா இது முடிச்சு போயிடல.
நல்ல காலம் தான்.
திறங்காப்பா கொஞ்சம்.
அவன் சொன்ன மாதிரி இல்லாட்டி
ஆஹ் ரோலெக்ஸ் வந்து அருமையா சோறை சமைச்சிக்காரு.
இல்ல அதுக்குள்ள போட்டோன்னு எல்லாம் சரியா இல்ல. ஆ
மிக்க நன்றி ரோலெக்ஸா.
கொதிக்கிறது இல்லைன்னு
இது என்ன இருக்கு?
அட வச்சிருக்கீங்க.
ரைஸ் குக்கர்ல அடோண்டு வச்சிருக்கீங்க.
ம்
என்ன ஐயா
நான் சொன்னேன், இப்படி நீங்க அதுக்குள்ள ஊத்தி போட்டதை செஞ்சிருந்தா என்ன ஆகும்?
கிண்டுறா.
ஆ பாத்து இதுக்கு இப்படி என்ன?
அது ஊத்துங்க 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 ஊத்துங்கன்ற
எப்படி இவ்வளோ இருக்கு? ஆ பல்வேறு மீதா
சரி, எல்லாருக்கும் வயிற்றாலே நமக்கு
மழை இனிக்க போது போல.
அநேகமா நான் நினைக்கிறேன் இல்ல நம்ம ஒரு ஒரு நாள் ஃபுல்லா டாய்லெட்டுக்குள்ள.
கதை நீங்க
தேங்காய் பால் அதுக்கு என்ன
சரி
என்ன தினம் அவங்க வேண்டாம், சரியில்லை.
ஆமாடா.
சரி, இப்ப அவையும் வரைக்கும் கொஞ்சம் கோபண்டா என்ன
அதையும் வேலைக்கு விட்டுருவோம். அவிஞ்சதுக்கு பிறகு நான் வதக்கி வச்சிருக்கிறத ஆட் பண்ணி போட்டு
சாப்பிடுவோம்.
அதான் இல்லடா.
இறக்குறது இறக்குனா சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை.
ஓகே.
அப்புறம் என்ன எல்லாரும் பசியில இருக்காங்க.
நீங்க திருப்பி மாத்தி மாத்தி வச்சுடா.
அவங்கள பாஸ் வந்து கண்டன் போடுறதுக்கு எடிட் பண்ணி கொண்டிருக்காரு.